வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நாம மருத்துவ குணம் அதிகமாக நிறைஞ்சு காணப்படக்கூடிய உலர் திராட்சை பயன்கள், நன்மைகள் என்னன்றதை பற்றி தான் இப்போ நாம பார்க்க போகிறோம். உலர் திராட்சையை பொறுத்த வரைக்கும் கருப்பு மற்றும் ப்ரௌன் கலரில் ரெண்டு வகை காணப்படுது. இதில் ஏராளமான மருத்துவ நன்மைகளும் நம்மளால பெற முடியும். இந்த உலர் திராட்சையில் vitamin B, C, folic acid, இரும்பு சத்து, பொட்டாசியம், கால்சியம் என தனிப்பட்ட அனைத்து சத்துக்களும் இந்த உலர் திராட்சையில காணப்படுது. இந்த உலர் திராட்சையை அப்படியே சாப்பிட்றதை விட தண்ணியில ஊற வச்சு மறுநாள் காலையில எந்திரிச்சு சாப்பிட்றது மூலமா ரெண்டு மடங்கு சத்துக்களை நம்மளால பெற முடியும். சிறுநீரக தொற்று நோய் பாதிப்பு ஏற்படுறவங்க இந்த முறையை பயன்படுத்தலாம். அதே நேரத்துல உலர் திராட்சையை தண்ணியில நல்லா கொதிக்க வச்சு குடிக்கிறது மூலமா உடல்ல ஏற்படக்கூடிய குடல் புண் குணமாகும். கோடை காலத்துல ஏற்படக்கூடிய உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும் இது பெரிதளவுல பயன்படுதுன்னு சொல்லலாம். இது நம்முடைய இதய ஆரோக்கியம் மேம்படுறதுக்கும் பலப்படுறதுக்கும் இந்த உலர் திராட்சையை பால்ல கலந்து காய்ச்சி நல்லா குடிச்சிட்டு வர்றது மூலமா நம்முடைய இதய ஆரோக்கியம் மேம்படும். இது போல பல நன்மைகள் இந்த உலர் திராட்சை மூலமா நம்மளால பெற முடியும். அடுத்ததா மலச்சிக்கல் அவதிப்படுறவங்க இந்த உலர் திராட்சை இருக்கக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கல் குணமாகறதுக்கு பெரிதளவுல பங்கு வகிக்குது. உடல்ல இருக்கக்கூடிய ரத்த அளவை அதிகரிச்சு ரத்த சோகை நோயிலிருந்து குணமாகறதுக்கு இந்த உலர் திராட்சை பெரிதளவுல உதவுது. அடுத்ததா நம்முடைய எலும்புகள் வலுப்பெறத்துக்கும் எலும்பு அடர்த்தியை அதிகரிக்கிறதுக்கும் எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வராம தடுக்கிறதுக்கும் தேவையான சத்துக்களான கால்சியம், பொட்டாசியம் இந்த ரெண்டு சத்துக்களும் நமக்கு அதிக அளவு தேவைப்படும். இந்த உலர் திராட்சை அதிகமாக எடுத்துக்கிறது மூலமா எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் உடனடியாக பெற முடியும். இது போல பல ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி காணப்படுற இந்த உலர் திராட்சையை நாம் அவ்வப்போது எடுத்துக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். மீண்டும் இது போல பயனுள்ள தகவலோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.